ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாசாவோட கியூரியாசிட்டி ரோவர் செவ்வாய் கிரகத்தில் பயணம் செய்யும் பொழுது அங்கிருந்து கரிம மூலக்கூறுகளை கண்டுபிடித்திருக்கு. தடிமன் கொண்ட கார்பன் அடிப்படையிலான இந்த மூலக்கூறுகள் பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்கள்ல காணப்படுவதைப் போல இருப்பதாக சொல்லப்படுது. செவ்வாய் கிரகம் நம்ம நினைத்ததை விட வாழக்கூடிய வாய்ப்பை அதிகம் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மூலக்கூறுகள் கம்பர்லேண்ட் என அழைக்கப்படக்கூடிய ஒரு பாறை மாதிரியிலிருந்து கிடைத்திருக்கு. இந்த மூலக்கூறுகள் சிறிய ரசாயன கட்டுமான தொகுதிகளை கொண்டிருக்கு. இது பூமியில உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான மூலக்கூறுகள ஒன்று என சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நீண்ட கரிம மூலக்கூறுகள் இதுவரைக்கும் பூமியை தாண்டி வேறு எங்கும் கிடைக்கவில்லை. பூமியில இது பொதுவா உயிரியல் செயல்முறைகள்ல ஏற்படுவது. இது உயிரற்ற வேதியியலின் மூலமாகவும் உருவாகலாம் என சொல்லப்படுது. ஆனா இந்த கரிம மூலக்கூறுகள் செவ்வாய் கிரகத்துல ஒரு காலத்துல உயிரினங்கள் வாழ்வதற்கான அடிப்படை பொருட்கள் இருந்தது என்பதை சுட்டிக்காட்டுவதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இதனால செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பிற்கு அடியில் இன்னும் இப்படிப்பட்ட உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும் என நம்பப்படுகிறது. கியூரியாசிட்டி செவ்வாய் கிரகத்துல உயிரினங்களை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் செவ்வாய் கிரகம் ஒரு காலத்துல பூமியை போன்றதாக இருந்திருக்கலாம் என்பதை சொல்லும் விதத்தில் இந்த கரிம மூலக்கூறுகளை கண்டுபிடித்திருப்பது வருங்காலத்துல செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றிய ஆய்வுக்கு அடிப்படை ஆதாரமாக அமையும் என சொல்லப்படுகிறது.